இது நாகர்கோவில் கோணம் விஐபி கார்டன் பகுதியில் தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இந்த விஐபி கார்டன் கோணம் பகுதி டிடிசி அப்ரூவ்ட் பிளாட்டு. உங்களுக்கு லோன் போட்டு வீடு வாங்கிக்கலாம். இதில் உங்களுக்கு எல்லா பட்ஜெட்லேயும் உங்களுக்கு ஒரு கோடி ஒன்றே கால் கோடியில் வீடுகள் இருக்குது, புதிய வீடுகள் இருக்குது. மற்றபடி இடங்களும் இருக்குது. நம்ம கிரீஸ்லேண்ட் ப்ரொமோட்டரில் வீட்டு மனைகள் ஒரு ஆறு பிளாட்டுகள் நம்மகிட்ட நேரடியாக ஓனர் விற்பனை பண்ண சொல்லியிருக்காங்க. இல்லை ஒர்க்கும் நடந்துகிட்டு இருக்குது, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் நடந்துகிட்டு இருக்குது நமக்கு. நீங்கள் பாருங்கள், வீடு தேவைப்பட்டாலும் குறைஞ்சது உங்களுக்கு ஒரு கோடிக்கு மேலே அருமையான வீடு, புதிய வீடு, புது மாடலில் வீடு இருக்குது. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படி சொன்னீங்கன்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு, கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டர் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.